Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் டெய்லி தேவைப்படக்கூடியதாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே டெய்லியும் வந்து டீ போடுவோம். ஸோ டீ போட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை கழுவுறது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தான் இருக்கும். ஏன்னா டீ போடும்போது பாத்திரத்தோட சைட்லலாம் ஃபுல்லாக ஒட்டி இருக்கும், அடியிலலாம் ஒரு மாதிரி பிடிச்சி போன மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீ போட்ட பாத்திரத்தை எந்த சிரமமும் இல்லாமல் ஸ்க்ரப்பரோ இல்லை சோப்போ யூஸ் பண்ணாமல் ஒரே நிமிஷத்தில் நல்லா பளிச்சுன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீ போட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை காய விடாதீங்க. உடனேவே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஊற விட்டுக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்க்கலை, இதை ஊறவும் வைக்கலை. டீயை வடிகட்டிட்டு அப்படியே தான் எடுத்திருக்கேன். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த பாத்திரத்தில் இருக்கிற டீ தூளை வச்சு நம்ம இந்த பாத்திரம் முழுக்கவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக கலண்டு வரும். ஏன்னா நம்ம வந்து பாத்திரத்தை உடனேவே க்ளீன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நம்ம தனியாக ஸ்க்ரப்பரோ இல்லை சோப்போ யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து வெறும் கையால் தான் தேய்ச்சிட்ருக்கேன். நல்லா ஈஸியாக போகுது. இந்த டீ தூள் வந்து நமக்கு ஒரு நல்ல க்ளீனிங் ஏஜென்ட். அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஸ்க்ரப்பாகவும் நமக்கு ஒர்க் ஆகும். எல்லா பக்கமுமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ இதை கழுவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். பொதுவாகவே டீ போட்ட பாத்திரத்தெல்லாம் நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தான் தேய்ப்போம். அப்படி நம்ம தேய்க்கும் போது இந்த டீ தூள் எல்லாமே ஸ்க்ரப்பரில் ஒட்டிக்கும். அடுத்து வந்து நம்ம அந்த ஸ்க்ரப்பரையும் கழுவுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இதுக்கு நம்ம எந்த ஸ்க்ரப்பரோ இல்லை சோப்போ யூஸ் பண்ணவே இல்லை. ஆனாலும் பாத்திரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வாங்கக்கூடிய பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா இந்த மாதிரி பாலில் கலந்து குடிக்கிற பொருட்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாட்டிலை ஓப்பன் பண்ணும்போது நல்ல பவுடராக இருக்கும். இதை வந்து நம்ம பாலில் கலந்து குடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஆனால் இதுவே கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறமா ரொம்ப கட்டி கட்டியாயிரும், நம்ம எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த பாட்டிலை புதுசாக ஓப்பன் பண்ணும்போதே மூடியை திறந்ததுக்கப்புறமா மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபாயிலை நீங்கள் ஃபுல்லாக பிரிச்சிடாமல் பாதி அளவுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரு சின்ன ஸ்பூனை உள்ளே விட்டு எடுக்கிற அளவுக்கு இடம் இருந்தாலே போதும். ஏன்னா இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே காற்றுப்பட்டாலே நமக்கு வந்து சீக்கிரமாக கட்டியாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட டிஷ்யூ இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன துணி எடுத்துட்டு இதில் நான் வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்து நல்லா கட்டிக்கிறேன். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த ரப்பர் பேண்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து நூல் வச்சு கூட இதை கட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம சேர்த்துருக்க அரிசி வந்து இதில் இருக்க ஈரப்பதம் எல்லாத்தையும் உறிஞ்சிரும். ஸோ இது வந்து நமக்கு சீக்கிரமாக கட்டிப்படாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் இதை எடுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூனுமே நல்லா காஞ்சதாக இருக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கவே கூடாது. எடுத்த உடனே டக்குன்னு இந்த பாட்டிலை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த பாட்டில் காலியாகிற வரைக்குமே இது வந்து கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் நல்ல பவுடராகவே இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு காஃபி குடிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். காலையிலையோ இல்லை சாயந்தரமோ கண்டிப்பாக காஃபி குடிச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டில் காஃபி போடுறதுக்கு பால் சுத்தமாக இல்லவே இல்லைங்கிற நேரத்தில் ரொம்பவே டென்ஷன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு சொட்டு பால் கூட நமக்கு தேவையே இல்லை. வெறும் தண்ணி இருந்தாலே போதும். நல்ல திக்காக க்ரீமியாக சூப்பரான காஃபி ஒரே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 6 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேன். ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த சுகர் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைஞ்சிருக்கணும். இப்போ இதோட நான் வந்து 8 டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் பால் பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட 3 in 1 coffee powder வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு சின்ன டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, எப்பயும் போல் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி வந்து சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்ல க்ரீமியான காஃபி வந்து நமக்கு டக்குன்னு ரெடி ஆயிரும். ஸோ இனி வந்து காஃபி போடுறதுக்கு பால் வேணுங்கிற அவசியம் இல்லை. இது இருந்தாலே போதும். வெறும் தண்ணி வச்சு சூப்பராக காஃபி போட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
இப்போ அடிக்கிற இந்த வெயிலுக்கு என்னதான் நம்ம வந்து நிறைய பழங்கள் ஜூஸ்னு குடித்தாலும் கூட எல்லார் வீட்லேயும் காமனாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மோர் தான். ஸோ டெய்லியுமே நம்ம வந்து மோர் குடித்தாதான் இந்த வெயிலை தாக்கு பிடிக்க முடியுங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த மோரில் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு சில பொருட்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும், மோர் வந்து ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். என்னென்ன பொருள் சேர்க்கணுங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட நான் வந்து ஒரு சின்ன பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு பெரிய கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பச்சை மிளகாயை தனியாக அரைக்காமல் இந்த மாதிரி தயிர் தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு அடிக்கும்போது இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாமே நமக்கு வந்து லைட்டாக தான் அடிபட்டிருக்கும். ஸோ நமக்கு வந்து காரம் ரொம்ப அதிகமாக இருக்காது. இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பிச்சு சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த மோருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ தான் நம்ம இதோட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து சீரகத்தூள் சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட சீரகத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நல்லா வறுத்துட்டு இடிக்கல்ல சேர்த்து நல்லா இடித்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல்லான மோர் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு வேணும்னா இதை வந்து நீங்கள் வடிகட்டிட்டு கூட குடிச்சிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பச்சை மிளகாய் சீரகத்தோட ஃப்ளேவர் எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். ஆனால் நான் வந்து இதை அப்படியே தான் குடிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா தான். அதே சமயம் இது உங்கள் நேரத்தையும் உங்கள் வேலையையும் ரொம்பவே மிச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்ம வீட்டில் நிறைய பழைய துணிகள் இருக்கும் இல்லையா? அதாவது யாருக்குமே கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பழசான துண்டு, பழைய நைட்டி, இந்த மாதிரி துணிகள் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே கீழே தூக்கி போடுறாம இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து நான் பழைய தலகாணியோட உரை எடுத்திருக்கேன். இதை வந்து ஓரளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ண துணிகள் எல்லாத்தையும் நம்ம கிச்சன்லேயே நம்ம டக்குன்னு எடுக்கிற மாதிரி கை கெட்டுற தூரத்துலேயே வச்சுக்கிட்டோன்னா இதை வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா என்னோடய ஸ்டவ் இப்படி தான் இருக்குது. நான் சிக்கன் எல்லாம் ஃப்ரை பண்ணியிருந்ததுனால எண்ணெய் தெரித்து ஸ்டவ் ஃபுல்லாகவே எண்ணெயாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க துணி எடுத்து இந்த எண்ணெய் எல்லாத்தையும் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். இந்த எண்ணெய் பிசுக்கை நம்ம சோப் போட்டு ஸ்க்ரப்பர் வச்செல்லாம் தேய்ச்சோன்னா ஸ்க்ரப்பர் ஃபுல்லாகவே எண்ணெய் பிசுக்காயிரும். அடுத்து வந்து அந்த ஸ்க்ரப்பரையும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு வந்து வேலையும் அதிகம்.
இந்த மாதிரி ஒரு துணி வச்சு எண்ணெய் எல்லாத்தையும் தொடச்சிட்டோன்னா இந்த துணியை அப்படியே தூக்கி கீழே போட்டுடலாம். அடுத்து வந்து நீங்கள் எப்பயும் போல் ஏதாவது ஸ்ப்ரே இல்லை ஏதாவது லிக்விட் போட்டு இதை வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிங்கனாலே போதும், அடுப்பு வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தண்ணியும் நமக்கு அதிகமாக செலவாகாது, அதே நேரத்தில் வேலையும் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்மளோட பழைய துணியையும் யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் தாளிக்கிறதுக்காக பெருங்காயம் வந்து இந்த மாதிரி டப்பாவில் பவுடராக வாங்குவோம் இல்லையா? ஸோ இந்த பெருங்காயம் வந்து ரொம்ப சீக்கிரமாக இதோட ஃப்ளேவர் சுத்தமாக போயிடுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே கட்டிப்பட்டுருது. என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டப்பா பெருங்காயம் வாங்கின உடனேவே இதோட மூடியை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாயை நம்ம வந்து பெருங்காயத்துக்குள்ளே அப்படியே போட்டு வச்சிடலாம். முக்கியமாக இதோட காம்பை வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது, காம்போட தான் போட்டு வைக்கணும். இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் போட்டு வைக்கும்போது பெருங்காயம் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு கட்டிப்படாமல் இருக்கும். அதே சமயம் இதோட ஃப்ளேவரும் உங்களுக்கு மாறாமல் இருக்கும். அடுத்து இதை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இதோட மூடியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டாலே போதும். நிறைய பேர் வந்து நல்லா பெரிய ஓட்டையாக போடுவாங்க, அப்படி இல்லைன்னா நல்லா 3-4 ஓட்டை போடுவாங்க. அவ்வளோலாம் நமக்கு வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரே ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கிட்டாலே போதும், பெருங்காயம் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு வரும். அதே மாதிரி யூஸ் பண்ண உடனேவே டக்குன்னு மூடி வச்சிருங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், பெருங்காயம் வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ளேவர் மாறாமல் கட்டிப்படாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் சப்பாத்தியெல்லாம் சுட்டுட்டு மாவு வந்து மீதி இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். நமக்கு தேவைப்படும் போது சப்பாத்தி போடலான்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து மாவை வெளியில் எடுத்தோன்னா மாவு வந்து நல்லா ஹார்டாக கல் மாதிரி இருக்கும். உடனேவே நமக்கு வந்து சப்பாத்தி போட முடியாது. இந்த மாவை ஒரு 15-20 நிமிஷமாவது நம்ம வெளியில் வச்சாதான் ரூம் டெம்பரேச்சருக்கு வரும். ஆனால் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு 3 நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், மாவு வந்து டக்குன்னு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இந்த பவுலில் நான் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். இப்போது இந்த தண்ணியில் நம்ம மாவு வச்சுருக்க டப்பாவை ஒரு 3 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 3 நிமிஷத்துலேயே இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். நீங்கள் சப்பாத்தி போட்டுக்கலாம். சுடு தண்ணியில் வைக்கிறதுனால இந்த மாவு வந்து குக்காயிருமோன்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவு வந்து இப்போ பிசைஞ்ச நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவு மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து ரொம்ப ஈஸியாக தட்ட வரும். அதே சமயம் நம்ம ஃப்ரெஷ்ஷான மாவில் சுட்ட மாதிரி சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வரும்.
இந்த சப்பாத்தியை நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ கொடுத்து அனுப்பும்போது சாப்பிட்ற நேரத்தில் பார்த்தோன்னா இந்த சப்பாத்தி வந்து காஞ்சி போய் நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த சப்பாத்தி வந்து காஞ்சி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஆடி யூனிராப்போட பேப்பர் ஃபாயில் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் வந்து ரேப் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நம்ம பேப்பர் ஃபாயிலை ரேப் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் வைக்கிறதுனால இந்த சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்டாலும் சரி இப்போ சுட்ட சப்பாத்தி மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கிரேப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா கழுவணும். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து இதை சரியாக கழுவாமல் லைட்டாக தண்ணியில் போட்டு அலசிட்டு கொடுத்துட்டோன்னா சிலருக்கு பார்த்திங்கன்னா தொண்டையில் ஒரு மாதிரி இது சாப்பிட்டதுக்கப்புறமா கரகரன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கங்க. இப்போது இதில் கிரேப்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. 5 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நல்லா அலசிட்டு தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. மறுபடியும் இதை சாதாரண தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கழுவிட்டு எவ்வளோ திராட்சை பழம் சாப்பிட்டாலும் சரி உங்களுக்கு வந்து தொண்டையில் ஒரு மாதிரி கரகரன்னு இருக்காது. ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளாஸ்டிக் டப்பாலாம் நிறையா இருக்கும். இது வந்து நம்ம அரிசி, கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் ஒரு சில டப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மூடி வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். இந்த மாதிரி மூடி லூஸாக இருக்கிற டப்பாவில் நம்ம வந்து அரிசி மாவெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா இதில் ரொம்ப சீக்கிரமாக வண்டு, சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி லூஸாக இருக்கிற டப்பாவோட மூடி எல்லாத்தையும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்க முடியும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கங்க. இந்த கவரில் டப்பாவோட மூடியை வச்சு நம்ம நல்லா சுற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம டப்பாவை க்ளோஸ் பண்ணோன்னா டப்பா வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகும். எனக்கு இந்த மூடி வந்து கொஞ்சம் தான் லூஸாக இருந்ததுனால நான் இந்த மாதிரி ஒரு மெல்லிசான கவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து மூடி ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் திக்கான கவர் எடுத்து நீங்கள் இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா டப்பா வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணலாம். மழை நேரத்துலலாம் நம்ம வந்து டப்பாவை நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மீனெல்லாம் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு மாதிரி கவுச்சி வாடை வரும். இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ அதனாலேயே வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க. நான் இப்போ சொல்ல போகிற டிப் வந்து மீனுக்கு மட்டும் இல்லை, மீன், சிக்கன், மட்டன் எல்லா நான்வெஜ்ஜுக்குமே இந்த டிப் வந்து பொருந்தும். ஸோ இந்த மாதிரி மீன்லேருந்து கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே நான் வந்து பாதி லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமனோட சாறையும் நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மீன்லேருந்து எந்த கவுச்சி வாடையுமே வராது. அதே சமயம் நம்ம வந்து லெமனும் உப்பும் சேர்த்து ஊற வச்சிருக்கிறதுனால மீனோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.